தொல்காப்பியம் காட்டும் மரபு பெயர்கள், இளமை பெயர்கள். இப்போ மரபு என்பது நமது முன்னோர்கள் வழி வழியாக சொல்லிட்டு வந்த சொற்களை அப்படியே பயன்படுத்தி கொண்டு வந்தோம்னா அதான் மரபு. அப்போ இளமை பெயர்களை, அதாவது விலங்குகள் அல்லது மனிதர்களுடைய இளமை பெயர்களை தொல்காப்பியம் எவ்வாறு சொல்லுகிறது என்பது மிக முக்கியமான வினா. அப்படி பார்த்திங்கன்னா பார்ப்பு, பரல், குட்டி, குருளை, கன்று, பிள்ளை, மகவு, மறி, குழவி என்ற 9 பெயர்களை தொல்காப்பியம் இளமை பெயர்களாக காட்டுகிறது. இதில் பார்ப்பு, பிள்ளை இந்த இரண்டு வார்த்தையும் பறக்கக்கூடிய இனத்தினுடைய இளமை பெயர்கள் என்று தொல்காப்பியம் காட்டுகிறது. ஆனால் இக்காலத்தில் இந்த பார்ப்பு என்ற வார்த்தை தான் இப்போது பாப்பா என்று வழங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறது. இதில் கீரி, எலி, அணில், வெருகு, வெருகுனா காட்டுப்பூனை, இவையெல்லாம் குட்டி என்று வழங்க வேண்டும். சில நேரங்களில் பரல் என்றும் வழங்கலாம் என்று தொல்காப்பியம் சொல்லுகிறது. நாய், பன்றி, புலி, மான், முயல், நரி இவைகளினுடைய இளமை பெயர்களை குருளை என்று சொல்லலாம். இதில் நாயை தவிர பாக்கி உள்ளதை பிள்ளை என்று கூட அழைக்கலாம் என்று தொல்காப்பியம் சொல்லுகிறது. ஆடு, குதிரை, நவ்வி என்று சொல்லக்கூடிய புள்ளிமான், உழை அப்படின்னா அதுவும் ஒரு வகை மான், புல்வாய் அதுவும் ஒரு வகை மான் தான், அது கலைமான் அப்படின்னு பேர். இவைகளுடைய இளமை பெயர்களை மறி என்று சொல்கிறோம், சொல்ல வேண்டும் என்று தொல்காப்பியம் சொல்கிறது. யானை, குதிரை, கழுதை, மான், எருமை, கவரிமான், கராகம், கராகம்னா கரையான், ஒட்டகம் இவற்றினுடைய இளமை பெயர்களை கன்று என்று வழங்க வேண்டும் என்று சொல்லுகிறது. கராகம் என்பதற்கான தனியான பொருள் இதுவரைக்கும் தெரியவில்லை. யானை, பசு, எருமை, கடமை, கடமை என்பதும் கடமான் என்ற ஒரு பொருளை தரும். மறை என்றாலும் மான் தான். அப்புறம் குரங்கு, முசு, ஊகம் இந்த மூன்றுமே வெவ்வேறு வகையான குரங்கின் வகைகள். இவைகளெல்லாம் குழவி என்று அழைக்க வேண்டும். இதில் குழவி என்ற வார்த்தையையும் மகவு என்ற வார்த்தையும் மனிதர்களுடைய இளமை பெயர்களுக்கு மட்டுமே குறிக்கும் என்று தொல்காப்பியத்தினுடைய மரபியலில் இளமை பெயர்களாக குறிக்கப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.